நீ நான் காதல் இன்னைக்கான எபிசோடில் ஆண்டாள் வந்து இது உனக்கு தேவைதாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணா வந்து இதெல்லாம் உன் வேலை தான், உனக்கு இருக்குது, நான் திரும்ப வருவேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க வீட்டை விட்டு. இன்னொரு பக்கம் அஞ்சலியும் பாட்டியும் இருக்காங்க. அப்போ ராகவ் வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அபி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அவங்க அம்மா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி. நான் ஒன்றும் அவளை எதுவுமே சொல்லலையே, அவள் எதுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் அவளை போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் உனக்கும் அவளுக்கும் பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கிருஷ்ணா மாப்பிள்ளைய கூட அமுச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட எதுக்கு அமுச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து நேராக அங்கே போகிறாங்க. அங்கே போய் அபிக்கிட்ட வந்து உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. எவ்வளவோ நீ தயவு செஞ்சு எனக்காண்டி வரலனாலும் அஞ்சலி அக்காக்காகவும் பாட்டிக்காகவுமாவது வா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் உங்களுக்காக என்ன கூப்பிடணும்னு தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. எவ்வளவோ கூட்டு பார்க்குறாங்க. ஆனால் என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிடுறாங்க. நீங்கள் பாசமாக கூப்பிட்டா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராகவ் வந்து அவங்கள கையை பிடிச்சி இழுத்து, நீ இல்லாத லைஃப் எனக்கு இல்லவே இல்லை, நீ அங்கே பேசிக்கிட்டு இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்குது, உன் பேச்சை கேட்காம என்னால் இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசமாக பேசுகிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.